சாகித்திய அகடமி விருது பெற்ற தமிழ் பேராசிரியை விமலாவை ஐஜேகே கட்சியின் துணை பொதுச் செயலாளர் நெல்லை ஜீவா நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தார். நெல்லை மாவட்டம் புனித சவேரியார் கல்லூரியின் தமிழ் துறை பேராசிரியராக பணியாற்றி வருபவர் ப. விமலா. இவர் மலையாள எழுத்தாளர் நளினி ஜமீலா எழுதிய எந்த ஆண்கள் என்ற ஆவண நூலை தமிழில் திறம்பட மொழிபெயர்த்துள்ளார். இதற்காக இவருக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. இன்று நெல்லையில் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வந்திருந்த இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் நெல்லை ஜீவா புனித சவேரியார் கல்லூரிக்கு நேரடியாக சென்று பேராசிரியை விமலாவுக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தார்.
மலையாளத்தில் நளினி ஜமீலா அவர்கள் எழுதிய என்ற ஆணுங்கள் என்ற நூலை தமிழில் வந்து எனது ஆண்கள் என்ற பெயரில் மொழிபெயர்ப்பு செய்தேன். அந்த நூலுக்காகத்தான் சாகித்ய அகாடமியினுடைய மொழிபெயர்ப்பு விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மிகுந்த மகிழ்ச்சி. வேந்தர் அவர்கள் பேசியது மிகுந்த மகிழ்ச்சி. தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்து சொன்னார்கள். உண்மையிலேயே வந்து விருது கிடைத்த ஒரு பெரும் மகிழ்ச்சி வேந்தரோடு பேசியதில். ஆஹ் வேந்தர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதேபோல இந்திய ராணுவ வீரர்கள் கன்னிவெடி தாக்குதலில் இருந்து தப்பிப்பதற்காக தூய சவேரியார் பள்ளியில் படித்து வரும் ஒன்பதாம் வகுப்பு மாணவன் டேவிட் சாலமோன் கண்டுபிடித்த படைப்பை ஐஜேகே துணை பொதுச் செயலாளர் நெல்லை ஜீவா பார்வையிட்டு வாழ்த்து தெரிவித்தார். மாணவர்களின் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு எஸ் ஆர் எம் குழுமம் எப்போதும் துணை நிற்கும் என கூறினார்.